வணக்கம் நேயர்களே, இன்று சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அறுபடை முருகன் கோவிலை தரிசிப்போம். இங்கு அறுபடை முருகன் திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழனி, பழமுதிர்சோலை, திருச்செந்தூர் முருகனை ஒரே இடத்தில் தரிசிக்கலாம். காஞ்சி மடத்து ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவரின் ஆசியுடன் முனைவர் அழகப்ப அழகப்பன் இந்த முயற்சியை தொடங்கினார். 1993ஆம் ஆண்டில் தொடங்கி 95 ஜனவரியில் சுவாமிமலை சன்னதிக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு 98 பிப்ரவரியில் ஸ்ரீ கணபதி, பழனி, திருத்தணி சன்னதிகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. கோவிலின் மையத்தில் ஸ்ரீ மகா வல்லப கணபதியின் சன்னதி உள்ளது. சுவாமிமலை சன்னதியில் முருகனுக்கு சுவாமிநாதர் என்று பெயர். இந்த சன்னதியின் நுழைவு வாயிலில் ஒரு சிறிய விநாயகர் சிலை காணப்படுகிறது. பெரிய வேள்வியின் கல் சிலை மற்றும் யானை வாகனம் இந்த சன்னதியை நோக்கி காணப்படுகின்றன. இச்சன்னதியில் விநாயகர், துர்க்கை, பழனி ஆண்டவர் முருகன் கோஷ்டமூர்த்திகளாக மேலும் இரு வடிவங்கள் உள்ளன. திருச்செந்தூர் சன்னதியில் முருகனுக்கு செந்தில் ஆண்டவர் என்று பெயர். கொடிமரம் மற்றும் மயில் வாகனம் இந்த சன்னதியை நோக்கியவாறு காணப்படுகின்றன. இச்சன்னதியில் சண்முகரின் சிறிய உற்சவ மூர்த்திகளின் உபசன்னதியும் காணப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் சன்னதி வளாகத்தில் அமர்ந்து பார்க்கும் பொழுது கடலின் அழகிய காட்சி தெரியும். இச்சன்னதியில் விநாயகர், துர்க்கை, பழனியாண்டவர், முருகன் கோஷ்டமூர்த்திகளாக மேலும் இரு வடிவங்கள் உள்ளன. பழமுதிர்சோலை சன்னதியில் பழமுதிர்சோலை சுவாமி என பெயர் பெற்ற முருகன் உள்ளார். இந்த சன்னதியில் முருகன் உருவம் பதிக்கப்பட்ட பெரிய வேல் உள்ளது. சன்னதியில் பல தூண்கள் உள்ளன. தூண்கள் மற்றும் சுவர்களில் வெவ்வேறு வடிவங்களிலும் தோரணங்களிலும் முருகனின் சிறிய சிற்பங்கள் உள்ளன. இச்சன்னதியில் விநாயகர், துர்க்கை, பழனியாண்டவர் முருகன் கோஷ்டமூர்த்திகளாக மேலும் இரு வடிவங்கள் உள்ளன. திருப்பரங்குன்றம் சன்னதியில் தெய்வானை மற்றும் நாரத ரிஷியுடன் முருகன் உள்ளார். முருகன் வடக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த சன்னதியை நோக்கி மயில் வாகனம் உள்ளது. ஸ்ரீ கோவர்த்தனி அம்பிகா சமேத ஸ்ரீ சத்யகிரீஸ்வரர் உபசன்னதியும் இச்சன்னதியில் உள்ளது. இங்கு கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி அருள்பாலிக்கிறார். திருத்தணி சன்னதியில் முருகனுக்கு சுப்பிரமணியர் என்று பெயர். யானை வாகனம் எதிரில் காணப்படுகிறது. ஆனால் சன்னதியை நோக்கி அல்ல, எதிர்திசை நோக்கி உள்ளது. இச்சன்னதியில் கோஷ்டத்தில் விநாயகர், துர்க்கை மற்றும் மயில் மீது அமர்ந்துள்ள முருகனின் மூன்று உருவங்கள் உள்ளன. பழனி சன்னதியில் முருகனுக்கு பழனியாண்டவர் என்று பெயர். இந்த சன்னதியை நோக்கி மயில் வாகனம் உள்ளது. முருகன் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இடும்பன் சன்னதியும் அருகில் அமைந்துள்ளது.
மேலும் புனித மரத்தின் கீழ் விநாயகர், நவக்கிரகங்கள் மற்றும் பைரவர் உள்ளனர். கோவில் வளாகத்தில் கந்த சஷ்டி மண்டபம் உள்ளது. இங்கு திருமணங்கள் நடைபெறுகின்றன. இங்கு கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, திருக்கார்த்திகை ஆகியன சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இங்கு காவடி, பால்குடம் போன்றவை எடுக்கப்படுகின்றன. சண்முகார்ச்சனை, சத்ருசம்ஹார திரிசதி, சஷ்டியில் வேல்மாறல் பாராயணம், தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக நடைபெறுகின்றன. மற்றும் இங்கு பக்தர்களின் வேண்டுகோளின் பேரில் ஸ்கந்த ஹோமம், ருத்ர ஹோமம், கணபதி ஹோமங்கள் தொடர்ந்து நடத்தப்படுகின்றன. இத்திருக்கோவில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இத்திருக்கோவில் சென்னை பெசன்ட் நகர் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், அஷ்டலட்சுமி திருக்கோவிலிருந்து 600 மீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.